தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன ஐந்தாவது வார்த்தை தவிப்பு. யோவான் 19:28. எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாய் இருக்கிறேன் என்றார். தாகமாய் இருந்தவர் மத்தேயு 27:48, மார்க் 15:36, சங்கீதம் 69:21, யோவான் 4வது அதிகாரம் 8:14. இரண்டாவது தாகத்தை தீர்க்கிறவர் யோவான் 7:37, 38, வெளிப்படுத்தின விசேஷம் 21:6, வெளிப்படுத்தின விசேஷம் 22:17. தாகம் தீர்க்கச் சொன்னவர் நீதிமொழிகள் 25:21, ரோமர் 12:20, மத்தேயு 25:35. தாகமாய் இருங்கள். சங்கீதம் 42:1-2, சங்கீதம் 63:1, சங்கீதம் 143:6. இந்த வசனங்களை இந்த நாளிலே தியானியுங்கள். கர்த்தர் உங்களை அபரிமிதமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.